ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 53. கவலை வேண்டாம் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். அன்பார்ந்தவர்களே, கவலை வேண்டாம் என்ற நிகழ்ச்சியை நற்செய்தியாளர்கள் மத்தேயுவும் லூக்காவும் எழுதி வைத்திருக்கிறார்கள். மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரத்திலும் லூக்கா நற்செய்தி 12ஆம் அதிகாரத்திலும் உள்ளது. மேலோட்டமாக பார்த்தால் இருவரும் ஒரே நிகழ்ச்சியை எழுதியது போல் உள்ளது. ஆனால் இரண்டும் ஒரு நிகழ்ச்சி அல்ல, இரண்டும் இரண்டு நிகழ்ச்சிகள். இரண்டு நிகழ்ச்சிகளையும் நாம் பதிவு செய்வோம். இன்று நற்செய்தியாளர் மத்தேயு எழுதிய நிகழ்ச்சியையும் இந்நிகழ்ச்சிக்கு பின் சுமார் 60 நிகழ்ச்சிகளுக்கு பின் அந்த நிகழ்ச்சியையும் பதிவு செய்வோம். காரணம் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் நாம் வரிசைப்படுத்தி எந்த நிகழ்ச்சிக்கு பின் எந்த நிகழ்ச்சி நடைபெற்றதோ அந்த வரிசைப்படிதான் நாம் நிகழ்ச்சிகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். கவலை வேண்டாம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 25 முதல் 34 வரை. உங்களிடம் மிக கொஞ்சமே உள்ளதென்று அதிகமாக கவலைப்படாதீர்கள். தேவைப்பட்டது எப்போதும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் எதிர்காலத்தை பற்றியும் கூடுதல் கவலைப்படாதிருங்கள். தனக்கு எவ்வளவு எதிர்காலம் இருக்கிறதென யாரும் அறிய மாட்டார்கள். உயிர் வாழ்வதற்கு எதை உண்போம் அல்லது உங்கள் உடலை உஷ்ணத்தோடு வைத்துக் கொள்ள எதை உடுத்திக் கொள்வோம் என்று கவலைப்படாதீர்கள். உங்கள் வயிறையும் அங்கங்களையும் விட உங்கள் ஆன்மாக்களின் உயிர் எவ்வளவோ அதிக விலை மதிப்பானது. அது உங்கள் உணவையும் உடையையும் விட மிக அதிகமான விலையுள்ளது. உணவை விட உடலின் உயிரும் உடையை விட உடலும் எவ்வளவு விலை மதிப்புள்ளனவோ அப்படி மேலும் உங்கள் பிதாவுக்கு தெரியும். உங்களுக்கும் அது தெரிந்திருக்க வேண்டும். ஆகாயத்தின் பறவைகளை பாருங்கள். அவை விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை, களஞ்சியங்களில் சேர்ப்பதுமில்லை. ஆயினும் பட்டினியால் அவை சாவதும் இல்லை. ஏனென்றால் பரலோக பிதா அவற்றை போஷிக்கிறார். மனிதர்களாகிய நீங்கள் பிதாவின் செல்லமான படைப்புகள். அவற்றை விட எவ்வளவோ விலை மதிப்பு உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள். உங்களில் யார் தன் திறமையெல்லாம் கொண்டு தன் உயரத்திற்கு ஒரு முழம் கூட்ட முடியும்? உங்கள் உயரத்திற்கு ஒரு சாண் அளவு உங்களால் கூட்ட முடியாதிருந்தால் உங்கள் வருங்கால நிலைமைகளை எப்படி உங்களால் மாற்ற முடியும்? உங்கள் செல்வத்தை எப்படி பெருக்க முடியும்? மகிழ்வான வயோதிப காலம் வரை நீங்கள் வாழ்வதை எப்படி நிச்சயிக்க முடியும்? நீங்கள் மரணத்தை பார்த்து நான் விரும்பும் போது நீ வர வேண்டும் என்று உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. அப்படியானால் எதற்காக உங்கள் எதிர்காலம் பற்றி கவலைப்படுகிறீர்கள்? உங்களுக்கு உடையில்லாமல் போய்விடுமோ என்று ஏன் அதிக கஷ்டப்பட வேண்டும்? வயல்களில் வளரும் லீலி மலர்களை எண்ணி பாருங்கள். அவை உழைப்பதுமில்லை, நூற்பதுமில்லை. வியாபாரிகளிடமிருந்து எந்த துணிகளையும் அவை வாங்குவதும் இல்லை. ஆயினும் நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறேன், சாலமோன் முதலாய் தன் அரச ஆடை ஆபரணங்களிலும் அவற்றில் ஒன்றை போல் உடை அணிந்ததில்லை. இன்றைக்கு இருந்து நாளை அடுப்பில் போடப்படுகிற அல்லது மந்தைகளுக்கு தீனியாக பயன்படுத்தப்பட்டு முடிவில் சாம்பலாகவும் சாணமாகவும் முடிகிற வயல் புல்லுக்கு கடவுள் இவ்வாறு உடை உடுத்துவிப்பாரானால் அவருடைய பிள்ளைகளாகிய உங்கள் மேல் எவ்வளவு அதிகமாக கவனம் செலுத்துவார்.
அற்ப விசுவாசமுடையவர்களாய் இராதீர்கள். நான் வயதானவன் ஆகும்போது எதை உண்பேன், எதை குடிப்பேன், எப்படி உடை உடுத்துவேன் என்று நிச்சயமில்லாத எதிர்காலத்தை பற்றி கவலை கொள்ளாதீர்கள். அந்த கவலைகளை தெய்வ பிதாத்துவத்தை பற்றி உயர்ந்த நிச்சயிப்பு இல்லாத பிற இனத்தாருக்கு விட்டுவிடுங்கள். உங்களுக்கு அதிக நிச்சயம் இருக்கிறது. பிதாவானவர் உங்கள் தேவைகளை அறிந்திருக்கிறார், உங்களை நேசிக்கிறார் என நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். ஆதலால் அவரை நம்புங்கள். உண்மையாகவே அவசியமாய் இருக்கிறதை முதலில் தேடுங்கள். விசுவாசம், நன்மைத்தனம், பிறர் சிநேகம், தாழ்ச்சி, இரக்கம், தூய்மை, நீதி, சாந்த குணம், பின் மூன்றும் நான்குமான முக்கிய புண்ணியங்களையும் மற்றெல்லா புண்ணியங்களையும் தேடுங்கள். கடவுளின் நண்பர்களாய் இருக்கவும் அவருடைய ராஜ்யத்திற்கு உரிமை பெறவும் அப்படி செய்யுங்கள். மற்றதெல்லாம் நீங்கள் கேட்பதற்கு அவசியம் இல்லாமலே உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று உங்களுக்கு உறுதி கூறுகிறேன். ஒரு புனிதரை விட அதிக செல்வந்தன் வேறு யாரும் இல்லை. பாதுகாப்பு உடையவனும் வேறு ஒருவனும் இல்லை. புனிதன் கடவுளுடன் இருக்கிறான், கடவுளும் அவனுடன் இருக்கிறார். அவன் தன் உடலுக்காக எதையும் கேட்பதில்லை. கடவுள் அவனுக்கு தேவையானதை கொடுக்கிறார். ஆனால் அவன் தன் ஆன்மாவிற்காக உழைக்கிறான். அவனுக்கு இவ்வுலகில் கடவுள் தம்மையே கொடுக்கிறார். மறு உலகில் மோட்ச பாக்கியத்தை அளிக்கிறார். ஆதலால் நீங்கள் கஷ்டப்பட தகுதியில்லாத எதற்காகவும் கஷ்டப்பட வேண்டாம். உங்கள் குற்றம் குறைகளுக்காக வருந்துங்கள். குறைவுபட்ட உலக காரியங்களுக்காக வருந்த வேண்டாம். நாளையை பற்றி கவலை கொள்ளாதீர்கள். நாளை தன்னை கவனித்துக் கொள்ளும்.
நாளைய தினத்தை வாழும்போது நீங்கள் அதை கவனிக்கலாம். எதற்காக இன்றைக்கே கவலைப்பட வேண்டும்? வாழ்வானது ஏற்கனவே நேற்றைய துயர நினைவுகளாலும் இன்றைய துன்பங்களாலும் நிரம்பி இருக்கவில்லையா? எதற்காக நாளைய நிச்சயமின்மையின் ரா பயங்கரங்களை அவற்றுடன் கூட்ட வேண்டும்? அன்றைய துன்பங்கள் அன்றைக்கே இருக்கட்டும். தற்போதைய துன்பங்களை வருங்கால துன்பங்களுடன் கூட்டாமலே வாழ்க்கையில் நாம் விரும்புவதை விட கூடுதலான வேதனைகள் இருக்கவே இருக்கும். கடவுளுடைய பெரிய வார்த்தையை எப்பொழுதும் சொல்லுங்கள். இன்றைக்கு நீங்கள் அவருடைய பிள்ளைகள், அவருடைய சாயலில் படைக்கப்பட்டவர்கள். ஆகவே அவருடன் இன்றைக்கு என்று சொல்லுங்கள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 53 கவலை வேண்டாம் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.